நீ பண்டிதனா இருந்தா தான் என்னுடைய நூலில் இருக்கக்கூடிய இந்த கவிதையை, செய்யுள் வடிவத்தை, அதில் இருக்கக்கூடிய சொற்களின் நுட்பத்தை உன்னால உணர முடியும் அப்படிங்கிறத அங்க குறிப்பா சொல்றார். குறிப்பு சொல்வேன் அப்படின்னு சொன்னா ஒரு சொல்லுக்குள்ள பல செய்திகளை உள்ளடக்குது. வள்ளுவ பெருந்தகையுடைய நூல்களை எல்லாம் மேலோட்டமா பார்த்தா 1.75 அடியில இருக்கக்கூடிய அந்த செய்யுள், ஆனால் பெரும் பெரும் வரலாறுகளை, புராணங்களை, இதிகாசங்களை, சாஸ்திர நுட்பங்களை எல்லாம் அதில் உள்ளடக்கியிருக்கும். ஆனால் அந்த குறிப்பு சொற்களால் அது அடங்கியிருக்கும். அதைத்தான் இங்க புலிப்பாணி சித்தர் சொல்லுகிறார். கேளப்பா பண்டிதனே குறிப்பு சொல்வேன், கெவனகுழி சித்தர்களும் பிரித்து சொன்னார். இவரே கெவனகுழி சித்தர் தான். கெவனகுழிங்கிறது மந்திர உச்சாடனங்கள், ரசவாத தந்திர கலைகள் எல்லாம் கத்துக்கிட்டவங்க. அனிமா மகிமான்னு வரக்கூடிய அஷ்டமா சித்துக்களை அடைந்தவர்கள். அவங்கெல்லாம் வானத்துல பறப்பாங்க, யாருக்கும் தெரியாம இருப்பாங்க.